கவிதை வாசிப்பு இரண்டு. மண்ணின் மனிதர்களால் இரண்டு பெரு இனங்கள் அழிக்கப்பட்டதன் நினைவாக இந்த கவிதை ஆரம்பமாகிறது. டோட்டோ பறவை மற்றும் மேசர் ம மரங்களுக்காக. ஒரு பறவையின் எச்சம், அதில் முடிகிறது ஒரு வரலாற்றின் சொச்சம். இப்போது இந்த வரிகளே மிச்சம். மனித கால்தடமற்ற மொரீஷியஸ் தீவில் இருவேறு பந்தம் அழிய தொடங்குகிறது. முதலில் போர்த்துகீசியர்கள், பின் டச்சுக்காரர்களின் வெறியாட்டத்தினால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பிறகு நவீன அறிவியல் கல்வேரிய மேசர் மரத்தின் மரணத்தை ஆராய்ந்தது. தன் நண்பன் இறந்ததால் இறுதியில் வெறும் பதிமூணு மரங்களே உயிர்விட காத்திருந்தன. அத்தனை முயற்சியும் தோல்வியடைந்தன. மரத்தினை புதிதாக உருவாக்க முடியவில்லை அறிஞர்களால். காரணம் கண்டறிந்ததில் கல்வேரிய மேசர் மரம் முன்னூறு வயதினை கடந்திருந்தது. சுயநல மனிதனின் இன்னும் ஒரு வரலாற்றையும் கண்டறியப்பட்டது அறிவியல் மூளை. அது டோட்டோ பறவையின் அழிவை பற்றியது. டோட்டோ என்னும் தேவதைகள் விழுங்கி வரும் விதைகளே உயிர் பெறுகின்றன என்னும் உண்மை உயிரை விட்ட பிறகு கண்டறிந்தது அறிவியல் உலகம். சிந்திக்க தெரிந்த மனிதனின் முன் அன்பை எதிர்பார்த்த டோட்டோ தன் இனத்தையே அழித்து கொண்டது. இயற்கையின் சங்கிலியில் அது பிரசவித்த மேசர் மரங்களும் அழிந்து பின் அதில் வாழ்ந்த பறவைகள், பூச்சிகள், வண்டுகள் இறுதி காலத்தை எழுதி கொண்டன. அது மட்டுமா? நம்மை சுற்றி வந்த பொன்வண்டுகள் எங்கே? கூட்டங்கூட்டமான குருவிகள் எங்கே? மின்மினி, தேவாங்கு, நரி. ஒன்றன் அழிவில் இன்னொன்று அழிவு தொடங்குகிறது என்பதை எப்போது உணரப்போகிறோம் நாம்? இதை பற்றி யோசிக்க நேரம் இருக்கிறதா நமக்கு? உணர்வோம், தெளிவோம். டோட்டோ, மேசர் ஆகியோருக்கு இதனை சமர்ப்பிக்கிறோம். மரங்களின் நண்பர்கள், கவிஞர் தமிழுடன்.